தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். பாதிரிக்குப்பத்தில் அண்ணா பிறந்தநாள் விழா. கடலூர் தெற்கு ஒன்றியம் பாதிரிக்குப்பம் ஊராட்சி பூத் எண் 74இல் அண்ணா பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் எஸ். ஜெயராமன் அண்ணா படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ஜோதி, தெற்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் மகேஸ்வரி, லீலாவதி மற்றும் கழக உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் 100க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். சாவடி வாரியாக உறுதிமொழியை ஏற்கின்ற நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. கடலூர் தெற்கு ஒன்றியம் பாதிரிக்குப்பம் ஊராட்சி பூத்து எண் 74இலே அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வு கொண்டாடப்படுகின்ற வேளையிலே இப்போது உறுதிமொழி ஏற்கின்றோம். தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR எதிரான நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என.